அண்ணன் OPS அவர்கள் விசுவாசமற்றவர் என்று சொல்கிறார். ரத்த காட்டேரி தான் சுத்த சைவம் என்று சொல்வதற்கு சமம் அது. துரோகம் என்று சொன்னால் இன்னும் 1000 ஆண்டுகள் கடந்தாலும் துரோகம் என்ற சொல்லுக்கு அரசியலிலே எடப்பாடியார் தான் என்றைக்கும் சாட்சியாக இருப்பார். அவர் சொல்கிறார் விசுவாசமற்றவர் OPS என்று. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கிள்ளிப்பூ தூரிகையால் அள்ளித்தேன் மையெடுத்து புள்ளி வைத்து வரைந்திட்ட அந்த பொன்னுருவ ஓவியம், இந்நாட்டு அரசியலை தென்னாட்டு பக்கம் திருப்பி காட்டிய தேவதை, முக்கடல் சூழ்ந்த பாரதத்தின் மூன்றாம் பெரும் இயக்கமாக AIADMKவை முடிசூட்டி காட்டியவர், பாராளுமன்றத்தின் தரைதளத்திலே ஒரு திராவிட இயக்கத்திற்கு அலுவலகம் கிடைத்தது என்கின்ற பெருமையை உருவாக்கியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த புரட்சி தலைவி அம்மாவுக்கு நன்றி கடனாக நாங்கள் என்றைக்குமே பொதுச் செயலாளர் என்கின்ற இருக்கையை விட்டு வைப்போம் என்று சொல்லிவிட்டு அம்மாவுக்கு துரோகம் செய்தவர் எடப்பாடி. அடுத்து முதலமைச்சராக தன்னை முன்மொழிந்த திருமதி சின்னம்மாவை ஏமாற்றி கூவத்தூர் குத்தகையை கச்சிதமாய் முடித்துக் கொடுப்பதற்கு பக்கத்துணையாக நின்ற திரு TTV Dinakaran அவர்களை ஏமாற்றி 4.5 வருடம் ஆட்சி நடத்தி அறுவடை செய்து கொண்ட பல சகிப்புத்தன்மையோடு 4.5 வருட ஆட்சி நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த அண்ணன் OPS ஏமாற்றி, அதற்கு பிறகு NDAவினுடைய பிரதான பங்காளி நான் தான் என்பது போல புதுடெல்லி வரை சென்று பிரதமருக்கு வலப்பக்கம் உட்கார்ந்து விட்டு இடப்பக்கமாக இறங்கி ஓடி வந்து விட்டு NDA என்று சொல்லக்கூடிய பாஜகவின் தலைமையிலான கூட்டணியையும் ஏமாற்றி, ஒற்றை தலைமை கற்பனை என்று உங்களை போன்ற ஊடகங்களை ஏமாற்றி, 2,40,00,000 உறுப்பினர்களை நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி ஊர் உலகத்தை ஏமாற்றி, தொண்டனுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொடுத்த உரிமைகளை பறித்து தொண்டர்களை ஏமாற்றி, விசுவாச என்கின்ற சொல்லுக்கே கடுகளவும் பொருத்தமில்லாமல் ஏமாற்றுவது, முதுகில் குத்துவது என்பதை மட்டுமே தனது அரசியல் முதலீடாக கொண்டிருக்கும் எடப்பாடி இன்றைக்கு எந்த வானகரத்தில் ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டி பொதுக்குழு உறுப்பினர்கள் அல்லாதவர்களை எல்லாம் பதிவு செய்யாமல் காலையிலே மதுவை குடிக்க வைத்து வானகரத்து அரங்கத்திலே கூட்டி வைத்து அண்ணன் OPS அவர்களுக்கு எதிராக தண்ணீர் பாட்டில்களை வீசி அவர் தாயை ஏசி அவமானம் செய்து அரசியல் அபகரிப்பை எடப்பாடி தொடங்கினார். ஆனால் அந்த அபகரிப்பு அரசியல் முழுமையாக தோல்வியடைந்து அவரால் அபகரிப்பை நிறைவேற்றி முடிக்க முடியாமல் இன்றைக்கு AIADMKவிலிருந்து அவர் வெளியேறக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது.
அக்டோபர் 17 என்பது திராவிட இயக்கத்தினுடைய அரசியல் வரலாற்றில் இரண்டாம் பேரியக்கமாக AIADMK பிறப்பெடுத்த நாள். அந்த தோற்றுவாய் நாளுக்கு முன்பாகவே AIADMK எடப்பாடியை தவிர்த்துவிட்டு எல்லோரும் ஒன்று சேரக்கூடிய சூழல் உருவாகிவிட்டது. அவருக்கு அச்சம் வந்த காரணத்தால், பயம் வந்த காரணத்தால், பதற்றம் எடுத்த காரணத்தால் ஒவ்வொரு இடமாக சென்று, ஊர் ஊராக சென்று பொய்யை மொய்யெழுதி அளிக்கிறார். இப்பொழுது எடப்பாடியினுடைய சமீபகால அரசியல் ஊரெங்கும் சென்று பொய்யை மொய் வைப்பது.